1000 is to 10 equal to x is to 1/1000 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2022 TNPSC கேட்டிருக்கான். இப்போ இது உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன், குறிப்பு வச்சுங்க. அதாவது இங்கே என்ன சொல்கிறான், 1000 அப்படின்னு இருக்கு, ரேஷியோ இருக்கு, அதுக்கப்புறம் 10ன்னு இருக்கு, ஈக்குவல் டு கொடுத்துருக்கான், எக்ஸ்ன்னு இருக்குது, ரேஷியோ இருக்குது, அதுக்கப்புறம் 1 டிவைட் பை 1000 இப்படி தான் கொடுத்துருக்கான். சரிங்களா? அங்கே நான் வந்து பை இப்படி போட்டிருக்கேன். ஓகேங்களா? புரியுதா பாருங்க. எஸ், எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, ஒன்று பின்னத்தில் இருந்தால் எல்லாமே பின்னத்தில் இருக்கணும். அதாவது இந்த 1000த்துக்கு கீழே நம்பர் இருக்கணும், 10க்கு கீழே நம்பர் இருக்கணும், எக்ஸுக்கு கீழே இது நம்பர் இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாத்துக்கு கீழேயும் நம்பரா இருந்தா, அதே மாதிரி இந்த மாதிரி பின்னத்துல இருந்தா பிரச்சனையே இல்லை, அப்படியே போடலாம். ஆனா ஒரே ஒரு எண்ணுக்கு மட்டும் பின்னம், மீதி எல்லாம் முழு நம்பர். நீங்களே பாருங்க, இது 1000 முழு நம்பரு, 10 முழு நம்பரு, எக்ஸ் பத்தி தெரியல, அதான் கேள்வியா கேட்டிருக்கான், அதை விட்டுருங்க. அடுத்தது இது மட்டும் பின்னத்துல இருக்குது. இந்த மாதிரி பின்னத்துல வந்தா நல்லா புரிஞ்சுக்கணும், பின்னத்துல வந்தா ரேஷியோல பின்னத்துல வந்தா இதுக்கு பக்கத்துல, அதாவது இது ஒரு ரேஷியோ தானேங்க, இது ஒரு ரேஷியோ தானேங்க, 1000மும் 10ம் ஒரு ரேஷியோ, எக்ஸும் 1/1000மும் ஒரு ரேஷியோ. கரெக்டா? ஸோ அப்போ எங்க பின்னத்துல இருக்கு 1/1000 தான் இருக்கு. இதுக்கு பக்கத்திலே என்ன நம்பர் இருக்கோ அதான் கூட இந்த கீழே இருக்கிற நம்பரை பெருக்குங்க, வேற ஒண்ணுமே இல்லை. புரியுதா? நான் எழுதுறேன் பாருங்க, ஒரு ஸ்டெப் எழுதுறேன். முதல்ல என்ன இருக்கு, 1000 is to 10 equal to, சரிங்களா? ஈக்குவல் டு போட்டுட்டு இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு எண் மட்டும் பின்னத்துல இருந்தா இங்க கீழே இருக்கிற இந்த எண் சைட்ல பக்கத்திலேயே இருக்க என்ன நம்பர் இருந்தாலும் ஓகே, இங்க எக்ஸ்ன்னு இருக்கு. சரிங்களா? அதோட பெருக்கிங்க, அவ்வளவுதான்ப்பா. அப்படி பெருக்குனா 1000 எக்ஸு ஈஸ்ட் 1, அவ்வளவுதாங்க. புரியுதா? இப்படி மாத்திக்கணும், இவ்வளவுதான். புரியுதுங்களா? இது குறிப்பு எழுதிச்சுங்க, இது பெரிய விஷயம் இல்லை. ஓகேங்களா? புரிஞ்சிருச்சா? ரைட். இப்போ இதை பாருங்க, இது ஒரு ரேஷியோ, இது ஒரு ரேஷியோ, பிட்வீன்ல ஈக்குவல் டு இருந்தா இது விகித சமம். அப்ப விகித சமனை எப்படி சுருக்கணும்? கடையும் கடையும் பெருக்கணும். சரிங்களா? கடையும் கடையும் பெருக்கணும், 1000த்தையும் 1ஐயும் பெருக்கணும், ஈக்குவல் டு போட்டுக்கிட்டு இப்போ இடை இடையும் பெருக்கணும், 10ஐயும் 1000 எக்ஸையும் பெருக்கணும். அப்போ 10 இன்ட்டு 1000 எக்ஸ். சரியா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ கொஸ்டின்லேயே எக்ஸோட வேல்யூ தான் கேட்டிருக்கான். இது ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போறதுக்கு காரணம் கான்செப்ட் புரியத்துக்கு தான். சரிங்களா? ஓகே. இப்போ எக்ஸோட வேல்யூ தேவை. இந்த 10ம் 1000ம் எப்படி இருக்குது நல்லா பாருங்க, பெருக்கல் இருக்குதா? பெருக்கல் இருக்குது ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் போனா 10ம் 1000மும் கீழே வந்துடும். சரிங்களா? பெருக்கல் இருக்குது ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன வந்தா வகுத்தலாம் மாறிடும். அப்ப என்ன பண்ணோம், இந்த 1000த்துக்கும் இந்த 1000த்துக்கும் கேன்சல், இந்த 1 இருக்குது, கீழே 10 இருக்குது, அப்போ 1/10 தாங்க முடிஞ்சு போச்சு. வேற எதுவுமே பண்ண முடியாது. சுருக்க முடிஞ்சா சுருக்கலாம், பட் ஆப்ஷனை பார்ப்போம். 1/10 இது பாருங்க, பர்ஃபெக்டா இருக்குது ஆப்ஷன் பில. அவ்வளவுதான்.
புரியுதுங்களா? சொல்றது தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 3 நிமிஷம் சொல்லிட்டேன், ஆனா உண்மையாவே ஒரு நிமிஷத்துல போட்டுடலாம். புரியுது தானே? கரெக்டா?